அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இலக்கண வகை சொற்கள் அதை பற்றிய ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். இலக்கண வகை சொற்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா 4 வகையா பிரிக்கலாம். இப்போ இதே அடிப்படையில் கேள்வி கேட்கலாம். இலக்கண வகை சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டாங்கன்னா 4. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பெயர்ச்சொல், ரெண்டாவது வினைச்சொல், அப்புறம் மூணாவது இடைச்சொல், நான்காவது உரிச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெயரை குறிக்கிற சொல்லை தான் நம்ம பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். உதாரணத்துக்கு இளங்கோ, வீடு அப்படின்னு பெயரை எதெல்லாம் குறிக்குதோ அதெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், பெயர்ச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரைட். அடுத்தது வினைச்சொல். வினைச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வினையை குறிக்கிற ஒரு செயல் அல்லது வினையை குறிக்கிற சொல்ல நம்ம வினைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வந்தான், செய்தான் அப்படின்னு ஒரு வினையை குறிக்கிற சொல்ல நம்ம வினைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட். இடைச்சொல்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடைச்சொல் அப்படின்றது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வர சொல்ல நம்ம இடைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது ஒண்ணு பெயர் சொல்ல சார்ந்து வரும் அல்லது வினை சொல்ல சார்ந்து வரும். இப்போ நம்ம ஒரு உதாரணம் கொடுத்துருக்கோம், கண்ணனை கண்டேன். இங்க வந்து பெயர் சொல்லை சார்ந்து ஒரு இடைச்சொல் வந்திருக்கு. அதாவது ஐ அப்படின்றது ஒரு இடைச்சொல் தான். சரிங்களா? அப்ப கண்ணன் அப்படின்னா ஒரு பொருளையும் கண்ணனை அப்படின்ன போது வேற ஒரு பொருளையும் குறிக்குது. அப்ப இங்க கண்ணன் அப்படின்ற இந்த சொல்லோட அந்த ஒரு பெயர் சொல்லோட சார்ந்து ஐ அப்படின்ற ஒரு இடைச்சொல் சேர்ந்து வந்திருக்கு. அப்ப பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து வர சொல்ல நம்ம இடைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரிங்களா? ரைட். அடுத்தது உரிச்சொல்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் மிகைப்படுத்துவதற்காக வர சொல்ல தான் நம்ம உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். ரைட். இப்போ உதாரணம் பாருங்களா, மாநகர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, நகர் அப்படின்னா பெயர். சரிங்களா? நகர் அப்படின்னா பெயர் சொல். இது கூட இந்த உரிச்சொல் வந்து சேர்ந்திருக்கு. மா அப்படின்றது உரிச்சொல். உரிச்சொற்கள் நிறைய இருக்கு. சாலை, உரு, தவ, நனி, கூர், கழி இப்படின்னு நிறைய உரிச்சொற்கள் இருக்கு. சரிங்களா? இங்க வந்து நம்ம மா அப்படின்ற ஒரு உரிச்சொல்லை கொடுத்துருக்கோம். இப்ப நகர் அப்படின்னா ஒரு நகர் அப்படின்னா பெயர் சொல். நகர் அப்படின்றது ஒரு பெயரை குறிக்கிற ஒரு சொல். அது கூட இந்த மா அப்படின்ற இந்த உரிச்சொல் சேரும்போது என்ன ஆகுதுன்னா, மா அப்படின்றது சேரும்போது நகர் அப்படின்றது பெரிய நகர் அப்படின்ற பொருளை குறிக்குது. அதாவது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் மிகைப்படுத்துவதற்காக வரும் சொல்லதான் நாம உரிச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். இங்க நீங்க குறிப்பா ஒண்ணு முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, பெயர் சொல்லும் வினை சொல்லும் பொருள் தரக்கூடியதாக இருக்கும். ஆனா இந்த இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் தனித்து பொருள் கொடுக்காது. சரிங்களா? இந்த இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சேர்ந்துதான் வரும், சார்ந்து வரும், மிகைப்படுத்த வரும். அப்பதான் அது பொருள் கொடுக்குமே தவிர இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் தனியே பொருள் தராது அப்படின்றத நம்ம நினைவுல வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.